பையன் வந்து ஆக்சுவலாக ஒரு இன்செல்பா அப்படிமா. இன்செல் அப்படின்னா இன்செல், ஐஎன்சிஇஎல். இன்செல்னா என்ன எனக்கும் தெரியாது, இன்னைக்கு தான் பார்க்குறேன். இன்செல்னா என்னவான்னா இன்வாலன்ட்ரி செலிபேட் அப்படின்னு அர்த்தமா. செலிபேட்னா பிரம்மச்சாரி. அது பிரம்மச்சாரின்ற வார்த்தை த சரியான தமிழ் வார்த்தை எனக்கு தெரியல, அது சமஸ்கிருத வார்த்தை தான். பிரம்மச்சாரி அதாவது பெண்ணோடு உறவுகள் வைத்து கொள்ளாத, ஆணோடோ பெண்ணோடோ, ஒரு ஆண் வந்து இன்னொரு ஆணோடோ அல்லது ஒரு பெண் இன்னொரு பெண்ணோடோ இன்னொரு ஆணோடோ உறவு வைத்துக் கொள்ளாமல், மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு ஆண் இன்னொரு பெண்ணோடு அல்லது ஒரு பெண் இன்னொரு ஆணோடு இதுவரை உறவு வைத்துக் கொள்ளாமல் வர்ஜினாக இருக்கிறாங்கன்னா அவங்கள வந்து செலிபேட்னு சொல்லுவாங்க, வர்ஜின்னு சொல்லுவாங்க. செலிபேட்னு எதுக்கு சொல்லுவாங்கன்னா, அந்த உறவு எனக்கு வேண்டான்னு முடிவு பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்க, நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா அது செலிபேட். அதுல இன்வாலன்ட்ரி செலிபேட்னா என்ன அர்த்தம்? அவன் விருப்பப்பட்டாலும் அவனால் அதை செய்ய முடியாது, அவனை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. வாலண்டரி செலிபேட்னா விரும்பி நான் செய்ய மாட்டேன்னு ஏத்துக்கிறது. இவன் செய்யறதுக்கு விருப்பம் இருந்தாலும் இவனுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது incelibate, I mean involuntary celibate அப்படிங்கிறத சுருக்கமாக இன்செல் அப்படின்னு இவங்க வந்து சொல்றாங்க.